வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து கிராமிய முறைப்படி சிகப்பு பொன்னாங்கண்ணி பாசிப்பருப்பு கூட்டு. ஏற்கனவே சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடைச்சல் நான் வந்து வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி மாடி வீட்டு தோட்டம், சின்ன மினி தோட்டம் தான். அதில் வந்து இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா வளர்த்து அதை மேலோட்டமாக வந்து வளர்ந்த கீரையை கட் பண்ணி எடுத்து நம்ம சமைக்க போகிறோம். அதை தான் நான் இப்போ கட் பண்ணி எடுத்து அலம்பி வச்சுருக்கேங்க. ஒரு பவுல் நிறைய எனக்கு கீரை கிடச்சது. தக்காளி எப்போவுமே வந்து நம்ம அழுகுன தக்காளியை மேலே இருக்கிற தொட்டியில் போட்டோம்னா செடியாக வரும். ஒரு செடிக்கு எனக்கு நான்கு பழுத்த தக்காளி கிடச்சது. பழுக்கிறதுக்கு பத்து நாள் ஆச்சு. அதுதான் இன்றைக்கி நான் சமையலுக்கு பயன்படுத்துகிறேன். அடுத்து சாம்பார் வெங்காயம் பதினஞ்சு. கிராமத்தில் வந்து பெரிய வெங்காயம் பெரும்பாலும் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. முழுவதும் வந்து சாம்பார் வெங்காயம் சமையல் தான். அதனால தான் அந்த சமையல் வந்து ருசிக்குமோ என்னமோ. நான் அதன்படி பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து வெங்காய பூண்டு, ஒத்த பூண்டு சொல்லுவாங்க. இது மதுரை விருதுநகர் சைடில் தான் அதிகமாக கிடைக்கும். அந்த பூண்டு வந்து நான் ரெ மூணு பூண்டு, ஒரு பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு முழுசாக வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் புளி, ஒரு பச்சை மிளகாய், சீரகம் அரை ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம். ரொம்ப நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு. அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் நான் வந்து குக்கரில் இப்போ சேர்த்துடலாம். ஒன்றரை கிளாஸ் தான் சூப்பு எடுக்கிறதா இருந்தால் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் ஒரு கிளாஸ் தண்ணியில் இதை வேக வச்சு கடைச்சல் செய்ய போகிறேன். வாங்க இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். இந்த கீரை நல்ல ஒரு மூன்று சவுண்டு வர வச்சு நம்ம நல்லா மசிச்சோம்னா போதும், நல்லா மசிஞ்சிடும். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். பாசிப்பருப்பை அடியில் கொட்டிடுங்க. மேலே வந்து ஃபுல்லாக கீரை, சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்துடலாம். இதில் வந்து நான் குக்கரில் செய்கிறேன். கிராமப்புறத்தில் மண் சட்டியில் வைப்பாங்க. அவங்க மண் சட்டிலே வேக வச்சு அதை கடைஞ்சி தாளித்தம் செய்வாங்க. ருசி அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. குக்கரை அடுப்பில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூன்று விசில் வரட்டும், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். கோவில் தேங்காய் வந்து நிறையா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். சுவாமிக்கு உடைச்சது. அதை வீணாக்கக்கூடாது இல்லைங்களா? அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வடைச்சட்டியில் சேர்த்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு பெரிய துண்டு இஞ்சி, நான்கு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி கொடுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் விடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நான் நல்லா வதக்கி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் போல் இதற்கு புளியை நம்ம சேர்க்கணும். கடைசியாக உடச்ச கடலை ஒரு கைப்பிடி சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு இந்த புளியும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம வந்து சட்னி அரைச்சி வச்சோம்னா தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். நைட்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு இந்த சட்னி வந்து கெட்டு போகாது. காலையில் எவ்வளோ சீக்கிரம் அரைச்சி வச்சாலும். ஆனால் வந்து நல்லா வதக்கணும், இந்த கலர் மாறணும், தேங்காவோட கலர். அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. புளி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். அதோடு ரெண்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்து அரைக்கணும். கல் உப்பு சேர்த்து அரைங்க, ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த நல்லா வதங்கின பத பிறகு நான் காண்பிக்கிறேன். இந்த பக்கம் வந்து கடலப்பருப்பு பருப்பு வடை நான் போ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கு சமையல் வந்து ரசம், தேங்காய் உடச்சக்கடலை போட்டு வதக்கிய வறுத்த தேங்காய் உடைச்ச கடலை சட்னி, இது கடைச்சல். இதுதான் இன்றைக்கு சமையல். வடை வெந்துடுத்து. இப்போ வடையை நான் எடுத்துடுறேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து கடைச்சல். இந்த பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பும் நல்லா மசிஞ்சிடுத்தோம். அதே மாதிரி கீரையும் நல்லா வெந்துடுத்து. இதை வந்து நான் மத்தால கடையில் நான் இந்த கரண்டியிலே நான் மசிச்சு விட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த கீரை வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்படி கரண்டிலே நம்ம மசிச்சோம்னா நல்லா மசிஞ்சிடும். இந்த கீரை வந்து நம்ம செய்கிற கீரைக்கு தாளிப்பு ரொம்ப முக்கியம். அதற்கு கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, வரமிளகா ஒன்று, சாம்பார் வெங்காயம் ஒரு நான்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மசிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மசிச்சு மசிச்சுட்டு நம்ம தாளித்தம் செய்யலாம். பாருங்கள், அப்படியே இருக்கட்டும், தாளித்தம் செஞ்சிடலாம். இந்த பக்கம் தேங்காய் மசிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நான் உடைச்ச கடலை, அதாவது பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி, அடுத்து வந்து வரமிளகா ரெண்டு, ஒரு பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுத்து. கடைசி ஸ்டேஜில் வந்து நான் உடச்சக்கடலையும் போட்டு வரமிளகா ஒரு பச்சை மிளகா, இது கூட ஒரு வரமிளகா எடுத்துடலாம். காரம் அதிகமாக இருக்க இருக்க வேண்டாம். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ம வரமிளகா, பொட்டுக்கடலை உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். இது உடச்சக்கடலை சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஆற விட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவு நம்ம புளி சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் புளி சேர்த்துட்டேன். இதை நல்லா வதக்கி கொடுத்து ஒரு தட்டில் ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். இப்போது கடுகு, உளுந்தம்பருப்பு, நான்கு சாம்பார் வெங்காயம், ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. கீரைக்கு எப்பவுமே தாளிப்பு வந்து ரொம்பவே அவசியங்க. நம்ம செய்கிற கீரை மணமும் ருசியும் அதிகமாக இருக்கணும்னா தாளிப்பு இந்த மாதிரி செய்யுங்க, நிச்சயமாக நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். கடைசியாக வந்து பூண்டு ஒன்று தட்டி நம்ம அதில் சேர்க்க போகிறோம். கீரைக்கு கடை தாளிப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதான், கீரை ரெடி. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ருசிக்க மனம் தரும் அருமையான கிராமிய கீரை கடைச்சல், பொன்னாங்கண்ணி கீரை கடைச்சல். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பக்கம் ரசம் கூட்டி வச்சுட்டேங்க. ஒரு சலசலன்னு ஒரு கொதி வரும்போது ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரசத்தை அதில் சேர்த்துக்கலாம். ரசம் சாதத்துக்கு வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால் நான் வெண்டைக்காய் பச்சடி வச்சு முடிக்க போகிறேன். இது முடிஞ்சதும் இன்றைய சமையல் முடிஞ்சது. ஈஸியாக சுலபமாக சமைச்சிட்டேன். ஏன்னா முதல் நாள் ஹெவி சாப்பாடுன்னா மறுநாள் லைட்டாக ரசம் வைக்கிறது, அது சீரக ரசம் வைக்கிறது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வெண்டைக்காவும் ரெடி ஆகிடுது. இதை இறக்கிட்டு இன்றைய சமையல் என்னன்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காவும் ரெடி ஆகிடுதுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து என்னன்னா, இது வந்து கிராமத்தில் விளை தோட்டத்தில் விளைந்த வெண்டைக்காய். நாங்கள் கிராமத்து வீட்டில் போகும்போது அந்த வெண்டைக்காவை பறிச்சுட்டு வந்தோம். அதுதான் இன்றைக்கு ஸ்பெஷல். இப்போ வந்து வெண்டைக்காவை ரெடியாக எடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு வழியாக இன்னைக்கு சமையலை முடிச்சுட்டேங்க. பூண்டு ரசம், பருப்பு வடை, வெண்டைக்காய் பச்சடி, துவையல், தேங்காய் வறுத்த துவையல், தயிர், கீரை கடைச்சல், பொன்னாங்கண்ணி கீரை கடைச்சல். இன்றைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.